நாங்க அனுப்பி அறிவிப்பு அனுப்புனதா சொல்ற அறிவிப்பு வெளியாகுது. எப்படி வெளியாகுது?
ஆமா, நீ யாரு?
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
நாங்க அனுப்பி அறிவிப்பு அனுப்புனதா சொல்ற அறிவிப்பு வெளியாகுது. எப்படி வெளியாகுது?
தேவையில்லாம அதுக்கிட்ட ஏதோ வாயை கொடுத்து மாட்டி விட்டுறாரா? ஏற்கனவே பட்ட காயம் ஆறல. சொன்னாக்க என்னப்பா யார்கிட்ட பேசிட்டு இருந்த? யாருக்கிட்ட பேசிக்கிந்தியா? போடா.
சீமானனுடைய உத்தரவு இல்லாம, சீமானனுடைய அனுமதி இல்லாம இப்படி ஒரு கடிதத்தை சேவியர் பெலிக்ஸ் தன்னிச்சையா அனுப்பிச்சிட்டாரு, அதன் காரணமாகத்தான் இந்த நடவடிக்கை அப்படிங்கிறாங்க.
எழுதுடா.
எழுதிட்டேனே.
எழுதிட்டியா? என்னடா சொல்ற? டேய், நீ கிரேட்டா. நான் போய் கட்டி போட்டு வந்துடுறேன். டேய், ஓவர் நைட்ல ஒபாமாடா.
கூடாதே, சிவன் ஏத்துக்க மாட்டானே.
அண்ணே, கட்டிட்டீங்களா?
கட்டிட்டுப்பா, கட்டிட்டுப்பா. ஏண்டா அண்ணன் சொன்ன வார்த்தை எதுவும் விட்டுக்கிட்டு போலையே?
அண்ணே, நீங்க விட்டாலும் விடுவீங்கண்ணே, நான் விடவே மாட்டேன். எந்த இல்ல ஓவர் நைட்ல ஒபாமா ஆக போறேன்னு சொன்னீங்களே, அது வரைக்கும் ஒண்ணு விடாம தேடி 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 விட்டாடே.
இடையில வீடு பூரா பிட் பண்ணி வச்சிருக்க வீடியோ கேமராவில ஷூட் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ண போறேன்னு சொல்லி அது
அண்ணே, அதானே இந்த சப்ஜெக்டோட ஹார்ட் பீஸ்.
ஆஹா, ஒரு குரு பார்த்தாயா அலைகிறாங்க.
என்னடா வேலை பார்த்திருக்க நீ? மேட்ரை மட்டும் எழுதுனா போட்ட பிளான் எல்லாம் சேர்த்து எழுதி தள்ளிட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? ஏற்கனவே எவ்வளவோ தப்பு தப்பா எழுதுனதுக்கு பொம்மை வந்து அடிச்சிருக்கானே. இப்ப இந்த லெட்டர் பார்த்துட்டு என்ன எந்த கெட்ட வந்து வெளுக்க போறான் தெரியலையே.
திருச்சி எஸ்பியான varunkumar அவர்கள் சீமானுக்கு அனுப்பிச்ச மான நஷ்ட வழக்கு நோட்டீஸ் ஆனது பொதுத்தளத்திற்கு வரல. அதே போல நாம் தமிழர் தரப்புல இருந்தும் வருண்குமாருக்கு இப்படியான மன்னிப்பு கடிதம் போனா கூட அதுவும் பொதுத்தளத்துல வராது அப்படிங்கிற அந்த தைரியத்துல இந்த வேலையை செய்யறாங்க. ஆனா கெடுவாய்ப்பாக சீமான் மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு கொட்டை எழுத்துல எல்லா சேனல்களிலுமே இந்த செய்தி கசிந்த பின்ன
நடக்கிற வழியில அப்படி குப்பையெல்லாம் போட்டு வச்சிருக்கியா? ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கா? ஆளும் முகரையும் பாரு, அரையும் குறையுமா அலையுது.
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு.
ஐயையோ, நமக்கு மிகப்பெரிய அவமானமா போச்சு. நம்ம வேற வண்ட வண்டையா மேடையில பெரிய வீர மாதிரி டைலாக் பேசி வச்சிருக்கோம். ஆனா இப்படி பொதுத்தளத்துக்கு வந்து அம்பலம் ஆயிட்டமே அப்படிங்கிற அந்த பதட்டத்துல
பாஸ், என்ன பாஸ் மறுவாசம் நீங்க பண்றீங்க?
போடா டேய் போடா. கூ கூ சா ஓ
என்ன கூசா போ கூ
குஞ்சா போடா இவன்.
நைட் முழுக்க உட்கார்ந்து யோசிச்சு பழிய தூக்கி இவர் மேல போட்டுருவோம், எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு இதுல இருந்து நழுவி நம்மளுடைய வீரன்கிற இமேஜ மெயின்டைன் பண்ணுவோம் அப்படிங்கறக்காக சேவியர் பெலிக்ஸை பலி கொடுத்திருக்கார் அதிபர் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
மாமன், இன்னொரு வாட்டி இது நடந்தது உன் அட்ரஸ் மாறிடும். படா.
சாரிடா மதுரை, உன்னை போய் தப்பா நினைச்சிட்டேனே.
இந்த சப்ப காக்கா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி உன்னை ஏத்தி விடுறான், அவனை நம்பாத.
தேவர், நாடார், கோனார், தேவேந்திர குலத்தவர் என சாதி பெயர்களை வரிசையாக பட்டியலிட்டு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி மீது பகிரங்க புகார் கூறிய சீமான் தற்போது எஸ்பியின் சாதியே தெரியாது என அந்தர் பல்டி அடித்தது நகைச்சுவையின் உச்சமே.
நீ போய் இந்த நாயை நான் பாத்துக்கிறேன்.
முடிச்சிடலாம்.
இது ஒரு நாடகம். தலைவரை நீக்குவது போல ஒரு நாடகம். இவர் செயலாளர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு, அவரே ஒத்துக்கிறார், உளறுகிறாரு. நாங்க அனுப்பணும், எங்க எங்க வழக்கறிஞர் அனுப்பின கடிதம் தான் எப்படி சமூக ஊடகங்கள் ரிலீஸ் ஆச்சு?
இப்ப பதில் அறிவிப்பு வந்து ஐயா சேவியர் ஃபெலிக்ஸ் அமிச்சான்னு ஒரு பதில் அறிவிப்பு சொல்லுங்க. இந்த பதில் அறிவிப்பு எங்க வழக்கறிஞர் இருந்து எதிர் வழக்கறிஞருக்கு போகுது. அந்த பதில் அறிவிப்பை அந்த வழக்கறிஞர் அந்த நபர் வருண் ஐபிஎஸ் கிட்ட இருக்கணும். அது அவங்க ரெண்டு தானே வெளியிடணும். சூர்யா பான் டு வின் அப்படின்ற ஒரு திமுக ஆளுகிட்ட இருந்து இதே அறிவிப்பு நாங்க அனுப்பி அறிவிப்பு அனுப்புதான் சொல்ற அறிவிப்பு வெளியாகுது. எப்படி வெளியாகுது? யாருக்கு?
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற
யாருக்கு?
தமிழக முதலமைச்சருடைய காலை நக்கணுமா நக்கிடுவாரு. varunkumar ips காலை நக்கணுமா நக்கிடுவாரு. அறக்கழகத்து காலை நக்கணுமா நக்கிடுவாரு. கரிகாலன் காலை நக்கணுமா நக்கிடுவாரு. என் காலை நக்கணுமா கூட நக்கிடுவாரு.
சுருக்கமா சொல்ல போனா நான் ஒரு அறிவியல் புஸ்தகம் மாதிரி, அதை திறந்து நீங்க உள்ள பாத்தீங்கன்னா
கரையா அரிச்சிருக்கேன்.
என்ன மரியாதை எனக்கு? என்ன மரியாதை? முடிய வேண்டியதில்லை, வாய்ப்பு இல்லை,
நாகரிகம்
வாய்ப்பு இல்லை ராஜா.
அவர் வந்து
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
என் கடிதம் இல்ல, நான் மண்டிட மாட்டேன்றார்.
சரக்கு ஏறி இறங்கின போது மாறிக்கலாம். சரக்கு கொஞ்சம் ஏறிச்சுன்னா ஒரு மாதிரி பேசுறது, சரக்கு இறங்கினா ஒரு மாதிரி பேசுவாரு. இதை நீங்க நம்பிக்கிற வேண்டியது, நாங்க நம்ப வேண்டியது இல்லை.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
நீ சொல்லுக்கா.
சீமான் அவர்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றாரோ அதை அவர் அப்படியே சொல்வாரு.
ஏக்கா அப்ப மச்சான் மஞ்சமாக்காண்டாக்கா.
இன்னைக்கு வருண் ஐபிஎஸ் அவர்கள் வந்து எந்த ஜாதின்னு கூட சீமானுக்கு தெரியாதான். சாட்டை சொன்னாராம், சோ அதை அப்படியே சொன்னாராம்.
அட கிறுக்கா, புற மாசத்துல பிறந்தவனே, எதையும் முழுசா கேட்டு போங்கடா, ஏன்டா அவசரப்படுறீங்க?
இப்படி எதுவுமே தெரியாம தான் நீங்க வந்து தமிழ்நாட்டுல கட்சி நடத்திட்டு இருக்கீங்களா?
ஐயா ஐயா ராசா ஐயா, என் செல்லம் என் தங்கம். ஆமா, உனக்கு எப்படி பாத்துறீங்க?
உலகத்துல எந்த பெண்ணுக்கு அநியாயம் ஆனாலும் உடனே குரல் கொடுத்துறீங்களே.
கொல்கத்தாவில் மருத்துவ தங்கை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து மருத்துவ பாசறையும் மகளிர் பாசறையும் இணைந்து நடத்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பெண்கள் மாதிரி தெரியலையா?
இன்னைக்கு உங்க தம்பி ஏதோ ஒரு கேடுகட்ட வேலையை பண்ணிக்கிறானே, உடனே அவனை கட்சி விட்டு நீக்கிட்டீங்களே. பெண் பாவம் பொல்லாதது சீமான் அவர்களே.
மோசக்காரன், எனக்கு என்னமோ வாயில கண்டபடியில வருது சார். எனக்கும் அப்படிதான் தோணுது. சொல்லுங்க சார், அதுக்கு நான் என்ன செய்யணும்?
மீடியா தயவு செஞ்சு இந்த வீடியோவை சீமான் பார்க்கும்படி டெலிகாஸ்ட் பண்ணுங்க.
ஊர் நல்லா இருக்கு, ரொம்ப யோசிக்காத, பட்டுன்னு முடிச்சு போடு.
இதுவரை நாங்கள் எந்த காவல்துறை அதிகாரியும் மீதும் அவர்களுடன் ஒரு மோதல் போக்கோ இதுவரை நாங்கள் கடைபிடித்தது கிடையாது.
அடிங்க உங்க பண்ணாடிக்கு போறவன்.
ஒருபோதும் சட்டத்தை மீறி நாங்கள் செயல்பட்டது கிடையாது.
ஆரஞ்சு பல்ல எடுத்து போடுவேன், நீ பாத்தியாடா?
உள்ளதுக்கு குண்டாசுல போட்டது இதே வருண் ஐபிஎஸ் தான். அதே தானே நான் பேசுறேன், என்னைய தொட வேண்டியதானே நீங்க? அதான் கேக்குறேன். எனக்கு உள்ளதுக்கு குண்டாசுல போட்டது இதே வருண் ஐபிஎஸ் தான். அதே தானே நான் பேசுறேன், என்னைய தொட வேண்டியதானே நீங்க? அதான் கேக்குறேன். எனக்கு
நோ ப்ராப்ளம்.
இதுவரை மோதல் போக்கோ இதுவரை நாங்கள் கடைபிடித்தது கிடையாது.
தொடர்ச்சியா அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமா விளையாட்டு. தேவர், நாடாரு, கோனாரு, தேவேந்திரரு யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது. பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்க மேல எல்லாம்.
என்ன யோசிக்கிறீங்க? அது இல்லங்க சாமா, இந்த குரலுங்க சாமா எங்க கேட்ட மாதிரி இருக்குதுங்க சாமா. இது ஞான குரல், எங்கேயும் இருக்கும் எங்கேயும் கேட்கலாம்.
இதெல்லாம் மறந்து
ஒருபோதும் சட்டத்தை மீறி நாங்கள் செயல்பட்டது கிடையாது.
மேலிட அழுத்தம், மேலிட அழுத்தம்ங்கிறீங்க. மேலிடம் எத்தனை நாள் நீங்க மேலிடத்துல இருப்பீங்க? எத்தனை நாள் நீங்க மேலிடத்துல இருப்பீங்க?
அட பாவிகளா,
இந்த பதவியும் பவரும் வாங்குறதுக்கு நாம எவ்வளவு கஷ்டப்பட ஞாபகம் இருக்கா இல்லையா? இஷ்டத்துக்கு பேசுறேன்.
மிரட்ட நீ மிரட்டுறா, நீ மிரட்டுறா, வா மோதிக்கிறோம் சொல்றா. இல்ல இரு எங்கால கூப்பிடுறேன், எனக்கு போட போடுறா, நின்றா அங்க வாரேன்னு சொல்றேன்டா. எவன் வர்றான்னு பாப்போம், எவன் வர்றான்னு பாப்போம். அவங்க எல்லாம் சும்மா பேச்சு தான் சத்தமா பேசணும்னு நினைக்கிறேன், சண்டையும் பயங்கரமா போடுவோம் நாங்க.
என்ன பாதி முடிஞ்ச காணா? குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் இருந்திருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா.
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். உலகம் முழுக்க ஆண்களுக்கு நிகரான விழுக்காட்டுல பெண்கள் இருக்கிறாங்க.
இவன் அல்ல கைப்பா அல்ல கைனா எறும்பு சோறு மிச்சம் மீதி போட்டா தின்னுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆமா போடுறவன்.
ஆனா ஒவ்வொரு நாளும் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துட்டே வருது.
பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத, கேடு கெட்ட.
தொடர்ச்சியாக பெண்களுக்கு அகேன்ஸ்டா நடக்கக்கூடிய குற்றங்களை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி சார்பில் மகளிர் பாசறையும் மருத்துவ பாசறையும் இணைந்து நடத்தக்கூடிய ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
நீ அங்கெல்லாம் மயிரை புடுங்க வேண்டாம்டா, நீ கிருஷ்ணகிரி பிரச்சனைக்கு பேசு.
கூறு கட்டவனே, காதுல என்ன வச்சிருக்க? உன்னை தான் கேட்கிறாரு, பதில் சொல்லு.
நீ என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ நான் யாருன்னு முதல்ல நினைச்சுக்கிட்டு எல்லாரும் பேசிக்கிறேன். நான் யாருன்னு தெரியுமா?
நான் யாரு நான் யாரு நான் யாரு? அதையே வேண்டாம், நானும் கேக்குறேன், யாரா நீ?
மாமா இவங்க எப்ப வருவாங்க மாமா என்னன்னு கேட்கும்போது படுற வேதனை அது எனக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு டவுட், உன்னை மாமா மாமான்னு கூப்பிட்டாங்களே, நீ அவளுக்கு மட்டும்தான் மாமாவா இல்ல இந்த ஏரியாவுக்கே மாமாவா?
என்னமோ நான் ஸ்கெட்ச் போட்டு கெச்சு பெண்ணை தூக்க முடியுமாடி? இந்த கெச்சு பெண்ணை என்ன கெச்சு போட்டு தூக்குறாங்க.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
தம்பி சிரிக்க சிரிக்க பேச நினைக்க ரொம்ப சீரியஸான ஆள் நான்.
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகிறியா?
இந்த ஆளே அழுகிற நீ.
கச்சால் விச்சால் வெட்டி போயிட்டே இருப்பேன் நான். ஏன் இந்த விஜயலட்சுமி வீரலட்சுமி ரெண்டு லட்சுமி அனுப்பிட்டு இருக்க? ரெண்டு லட்சுமி திரும்ப பெறு, ரெண்டு தனலட்சுமி ரெண்டு தானிய லட்சுமி அனுப்பி, ரெண்டு கூட பத்து கூட அனுப்புறேன், சமாளிக்கிறேன், பத்து கூட அனுப்பு.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா?
நீ எல்லாம் ரசிக்கிற, நான் அதை ரசிக்கிறேன்.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
திருப்பி அடிக்கும் போதுதான் யாரு நீன்னு புரியுமே. It's time, it's time to give it back, money. இது திருப்பி, இது திருப்பி கொடுக்கும் நேரமானே. It's time.